ஆசையோட பார்த்து வச்சுக்குவோம் இந்த ரூமை. இன்னைக்கு ஒரு நாள் வரும், ஒரு நாள் பண்ணுவோம் பண்ணுவோம். எங்கே போயிட போகுது? பார்த்துங்க,
பார்த்துக்குங்களே, கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருந்து ஃபியூல் வால் பண்ணிட்டு இருந்தவனை
கப்பலே உங்களை நம்பி ஓகே
ஆ இவனை நம்பி கூட்டு வராது. இவனு இவன் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க.
சார், எழுதி வச்சிருக்கேன்.
நம்ம ஒன்று சொன்னால் இவன் ஒரு வேலை நமக்கு சொல்லுவான். அந்த டோரை எங்கடா போய் திறந்த?
அதுல தாங்க மெயின்.
ஏய், அதில் ஒன்றுமே கிடையாதுடா. டேய், ஏன்டா சாகடிக்கிறா?
யார் சொன்னா?
Valve lapping, cylinder lapping, fuel valve. இதை சோஃபான்னு சொன்னால் சோஃபாவே நம்பாதடா, அடா பாவிங்களா. ம் சரி பண்ணுவோம். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்கு. ஓகே, இதில் உட்காரலாம். லஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த அழுக்கு பாயில சுட்டோட வந்து இந்த அழகான பெட்டில் படுத்துட்டா அழுக்காயிடும். அதுக்காகவே தான் இந்த மாதிரி ஒரு சேர் வச்சுருக்காங்க. இதில் ஜம்முன்னு உட்காந்துக்குவோம். இது அதுக்கான பிரச்சனை இல்லை. இது உட்காந்து உட்காந்தா எல்லாம் பிஞ்சிருச்சு போல இருக்குது. பாயில சுட்டில் உட்காந்து எல்லாம் பிஞ்சிக்கிட்டு வந்துருச்சு போல இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணாமல் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு, ஆ ஒன்லி ட்ரெட்மில் தானா இல்லை? ஆ ஆ இந்தா ஆ இந்தா தின்னத்தா தின்னத்தா முடிஞ்சுதா? சார் உங்கள் ஃபோட்டோ அங்கே இருக்குது. ஜிம்மில் மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துருக்கேன். என்னங்க வீடியோ இது? சிரிச்சுக்கிட்டே பண்ணால் கம்பியை கீழே போட்டுற மாட்டீங்களா? நாள் இதே மாதிரி விடாம செய்ய வாழ்த்துக்கள் sir. Mister Bala searider, no space no dot.